So hello viewers, welcome to way to coop. So நான் உங்கள் டிஜே. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, DCM சிலபஸில் செகண்ட் செமஸ்டரில் வர யூனிட் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா தணிக்கை. ஸோ தணிக்கையில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் யூனிட்டை கவர் பண்ணி ஒரு வீடியோ வந்துட்டு நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன் இந்த சேனலில். ஸோ அதை பார்க்காதவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் ஒரு டைம் பார்த்துட்டு வந்துருங்க. அப்படிலாம் மேலே ஐ பட்டன்லையும் அந்த அதுக்கான லிங்க் நான் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா உட்தணிக்கையும் உட்பரிசீலனையும். ஸோ இது வந்து ரெண்டாவது யூனிட் ஃபுல்லாக கவர் ஆகுது. ஸோ சின்ன யூனிட் தான், சொல்லிடுற அளவுக்கு இதில் ஒன்றும் தகவல் இல்லைனாலும் ஒரு மேலோட்டமாக பார்த்துட்டு போயிடலாம். ஃபர்ஸ்ட் உட்தணிக்கை. ஃபர்ஸ்ட் தணிக்கைன்னா என்னன்னு சொல்லியிருந்தேன், கணக்குகளை வந்துட்டு ஆய்வு பண்றது தான் தணிக்கை, தணிக்கையாளர் மூலமா ஆய்வு பண்றது தான் தணிக்கைன்னு சொல்லுவாங்க. உட்தணிக்கைனா தணிக்கை செய்யறதுக்கு முன்னாடியே நிறுவனத்துல இருக்கிறவங்கள ஒருத்தவங்களை வச்சு தணிக்கை பண்றது தான் உட்தணிக்கைன்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா internal auditing. So internal auditing சொல்லுவாங்க. உட்தணிக்கைன்றது நிறுவனத்துக்குள்ளே ஒருத்தரை வச்சு தணிக்கை பண்றதுதான் சிம்பிளா சொல்லுவாங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா தனித்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு சொல்றாங்கன்னா, தணிக்கை செய்யறதுக்கு முன்னாடியே உட்தணிக்கை செய்யறது மூலயமா அவங்களுடைய நிறுவனத்துல இருக்கிற ஒரு பிழையோ குறையோ குறைபாடுகளோ எதா இருந்தாலுமே முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால அந்த குறைகளை வந்து நிவர்த்தி பண்றது அவங்க முன்னாடியே தணிக்கைக்கு முன்னாடியே தெரியுது. ஸோ அதனால வந்துட்டு இது ஒரு தனித்தன்மை வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. இதுக்கு ரெண்டு பேர் வந்துட்டு வரைவிலக்கணம் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் பி மேக்ஸும், இன்னொன்னு அமெரிக்க உட்தணிக்கை நிறுவனம் ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. வாட்டர் பி மேக்ஸ் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, ஒரு உட்தணிக்கைன்றது நெருக்கடியான சூழலா ஒண்ணு இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தொடர்ச்சியாகவும் பண்ணலாம். ஸோ அந்த சூழ்நிலையில ஒரு ஊழியம் பெற ஒரு பணியாளரை நியமிச்சு ஸோ ஒரு தணிக்கை செய்யறதான் உட்தணிக்கைன்னு சொல்றாங்க. ஸோ அமெரிக்க உட்தணிக்கை நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, நிறுவனத்துக்குள்ளே ஒருத்தரை வச்சு உட்தணிக்கை செய்யணும். ஸோ இது ரெண்டுத்தும் சிம்பிள் சேம் தான். ஸோ மறுபடியும் இன்னொரு டைம் ரிப்பீட் பண்ண பார்த்துக்கோங்க. வாட்டர் பி மேக்ஸ் வந்துட்டு நெருக்கடியான சூழ்நிலை இல்ல தொடர்ச்சியாகவோ வேற ஒருத்தர் மூலமா, அதாவது நிறுவனத்துக்குள்ளே இருக்கிற வேற ஒருத்தர் மூலயமா ஒரு சம்பளம் பெற ஊழியரை வச்சு பண்றதுதான் உட்தணிக்கைன்னு சொல்றாங்க. அமெரிக்க உட்தணிக்கை நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நிறுவனத்துக்குள்ள ஒருத்தரை வச்சு பார்க்கணும். ஸோ உட்தணிக்கைன்றது ஸோ சங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒருவரை வைத்து தணிக்கை செய்வது சிம்பிள். ஸோ இதோட இயல்புகள் வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரமா இவங்க வந்து செயல்படலாம். அதாவது தணிக்கை செஞ்சதுக்கு அப்புறம் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி உட்தணிக்கை பண்ணும்போது யாருக்கும் அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுடைய குறைகளை தான் அவங்க களைய போறாங்க. ஸோ அதனால சுதந்திரமா செயல்படலாம். அப்படி முன்னாடியே உட்தணிக்கை பண்றதுனால ஒரு நிறுவனத்தோட வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி நிதி இழப்பு, அதாவது முன்னாடியே ஏதாவது தப்பா ஒரு என்ட்ரி கொடுத்தோ ஏதாவது பண்ணியிருந்தாலோ நிதி இழப்பு ஏதாவது வந்துச்சுனாலும் அதை முன்கூட்டியே தெரிஞ்சு அதை வந்துட்டு ரெக்கவர் பண்ணிக்கலாம்ன்றது ஸோ உட்தணிக்கை மூலமா செய்யலாம். அது இல்லாம லாபம், நிதி இழப்பு அப்படியே வந்துட்டாலுமே முன்னாடியே நமக்கு தெரியுதுல்ல, ஸோ லாபம் ஈட்டுறதுக்கான வழி வந்துட்டு உட்தணிக்கை செய்யறது மூலியமா நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளவுதான் இதோட உட்தணிக்கை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உட்பரிசீலனை வந்து பார்க்கலாம். உட்தணிக்கைக்கும் உட்பரிசீலனைக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தான். உட்தணிக்கை வந்துட்டு ஆல்ரெடி இருக்கிற கணக்கை வந்துட்டு கரெக்டா இருக்கான்னு செக் பண்றது தான். உட்பரிசீலனை வந்துட்டு நம்ம செய்யற சர்வீஸ், அதாவது பணி, நம்ம செஞ்ச பணி கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்றது தான் உட்பரிசீலனை. அதாவது நீங்க ஆல்ரெடி உட்தணிக்கை செஞ்சதை இன்னொரு டைம் இது கரெக்டா இருக்கான்னு செக் பண்றது கூட அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா வந்து எடுத்துக்கலாம். சிம்பிளா பணியை சரிபார்க்கப்படுவது, அதாவது ஒருத்தர் செஞ்ச வேலையை கரெக்டா இருக்கான்னு செக் பண்றது. இதுல வந்துட்டு இவர் இதுல வந்துட்டு ஒருத்தர் வரைவிலக்கணம் கொடுக்குறாரு, எஃப்ஆர்எம்டி பவுலா. எஃப்ஆர்எம்டி பவுலா என்ன சொல்றாருன்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஒரு பணியை செய்யறது அதுக்கு தொடர்பில்லாத ஒருத்தர் வந்துட்டு அந்த பணி கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணணுன்றதுதான் உட்பரிசீலனை அப்படின்ட்டு வந்துட்டு பவுலா வந்துட்டு சொல்றாங்க. ஸோ அது மாதிரி உட்பரிசீலனை செய்யும் போது ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒருத்தரே இருக்கணுன்ற அவசியம் இல்லை, வேணும்னா நாங்க வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா சொன்னா ஒரு பணியாளரின் பணியை மற்றொருவரால் சரிபார்க்கப்படுவதுதான் உட்பரிசீலனைன்னு சொல்றாங்க. இதோட இயல்புகள் வந்து பாத்தீங்கன்னா பிழைகள், மோசடிகள். ஸோ இது ரெண்டுத்தையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதை கட்டுப்படுத்தலாம். அது இல்லாம நடவடிக்கைகளுக்கான தேவையான சரியான ஆதாரத்தை வந்துட்டு முன்னாடியே திரட்டி வச்சுக்கலாம். தணிக்கை செய்யறதுக்கு முக்கியமான ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா சான்று தான். அந்த ஆதாரம் இருந்தாதான் தணிக்கை செய்ய முடியும். ஸோ முன்னாடியே நம்ம உட்பரிசீலனை செய்யறதுனால அந்த வேலை வந்துட்டு கரெக்டா இருக்கான்னு முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளவுதான் இந்த யூனிட் முடியுது. ஸோ சிம்பிளா சொல்லணும்னா இந்த வரைவிலக்கணமும் இங்க ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க, இங்க ஒருத்தர் மொத்தம் மூணு பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மட்டும் இப்போ வர மாடல் எக்ஸாம்க்கு வந்துட்டு இம்பார்ட்டன்டா பாத்துக்கோங்க. மீதிப்படி கொடுத்துருக்க நான் கீவேர்ட்ஸ் எல்லாமே நீங்க உங்க புக்ல வந்துட்டு ஹைலைட் பண்ணி வச்சு நீங்க படிச்சீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அவ்வளவுதான் இந்த வீடியோ முடியுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ தணிக்கைக்கான அடுத்த லெசன் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்க ஈஸியா பார்க்கலாம்.